குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். இப்போ கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்றோம். அங்கே இருக்கும்போது நமக்கு ஒரு அழுகை வருது. கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் உட்காந்தோடனே ஒரு மணி ஓசை கேட்குது. நம்முடைய பிரார்த்தனையை சொல்கிறோம், அது நடந்துருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. கோயிலுக்கு போன உடனே நம்ம சாமியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காரணமே இல்லாமல் நமக்கு ஒரு கொட்டாவி வருது. இந்த மூன்று விஷயங்கள் இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பொதுவாக நம்ம மனிதர்கள் கோவிலுக்கு அடிக்கடி போய் வரணும். போய் வந்தால் தான் வெற்றி. கோயிலுக்குள் போய் வராமல் இருக்கும் பட்சத்தில் நமக்கு பல சங்கடங்கள் வருது. இப்போ வீடுகளில் வாஸ்து குறைபாடு இருக்குது. வாஸ்துனா என்ன? ஒரு வீடானது பிராணனை உற்பத்தி செய்ய வேண்டும். பிராணனை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடியது தான் வீடு. அப்போ பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு வீடு நமக்கு என்ன செய்யும்? சகல சௌபாகியத்தெல்லாம் கொடுக்கும். வீடு வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லும். நல்லா குடியிருக்கிறவங்க வீடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். சத்தம் அதிகமாக பேசாமல் இருப்பாங்க. மௌனமாக சாந்தமாக ரொம்ப அவங்க கடமையை அவங்க செய்வாங்க. அப்போ சுத்தத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. வீட்டுகளில் பிரச்சனை உள்ளவங்க குடும்பத்தை போய் பார்த்தா வீடுகளும் சரியில்லை. அங்கங்கே சிதறி கிடக்கக்கூடிய துணிகள், பொருள்கள்லாம் ஒழுங்கற்ற தன்மையில் நிறைய இருக்குது. எது எது எங்கே இருக்கணுமோ அந்த முறை இல்லாமல் இருக்குது. எதையாவது ஒரு பொருளை கேட்டால் தேடித்தான் எடுக்கணும். அப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க. யாரையும் இங்கே குறை சொல்லலை, ஏன்னா உங்களோட தான் நானும் வாழ்கிறேன். என்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு உபயோகம் இருக்கணும்னா என்னுடைய channel Tamil Suri Sivam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. என் வீடியோ மூலமாக நிறைய பேர் என்னை கூப்பிட்டு நாங்கள் நல்லாயிருக்கோம், உங்களுடைய அட்வைஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வீடுகளில் குப்பையும் கூலங்களாக இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்காரங்க பெண்களுக்கோ ஆண்களுக்கோ குழந்தைகளுக்கோ தலைவலியும் டென்ஷனும் பிரச்சனையும் நோய் நொடியும் உடல் சோர்வும் மன சோர்வும் இப்படியெல்லாம் வந்துடுது. அதுக்கு தான் நம்ம ஆளுங்க சொன்னாங்க, காலையிலேயும் சாயங்காலமும் கோயிலுக்கு போயிட்டு வரணும் ஆ அப்படின்னு சொன்னாங்க. காலையிலையும் மாலையிலையும் கோயிலுக்கு போய் வரணும். ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியல. நம்ம மக்கள் எல்லாரும் விஞ்ஞானபூர்வமாகவே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். விஞ்ஞானபூர்வமாகவே சொல்கிறேன். வீட்டில் பிராணன் உற்பத்தி இல்லைன்னா வீடு வீடுக்கு பிராணன் தேவை, இந்த உயிர் வாழக்கூடிய ஆற்றல். அப்போ மனிதர்கிட்டருந்து உறிஞ்சிருது. அப்போ மனுஷன் சந்தோஷமாக இல்லை.
அப்போ அவனுக்கு என்ன ஆகும்னா திக்குமுக்காடுறான். ஆனால் கோவிலில் போய் பாருங்கள், அங்கே சக்தி நிறைஞ்சு கிடக்கு. ஏன் அப்படி உருவாக்கி கொடுத்தாங்க? கோவிலில் போனால் நம்முடைய உடம்பில் வீடுகளிலே கிடைக்காத பிராண ஆற்றல் அங்கே எக்கச்சக்கமாக இருக்கும். கோவிலில் ஸ்தலம், தீர்த்தம், அங்கே கோவில் பிரகாரத்தில் இருக்க கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறது அந்த விபூதி, அந்த குங்குமம், அங்கே கொடுக்குற பூக்கள், அது எல்லாத்துலேயும் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கு. அதை நாம் கொண்டுட்டு வந்து அதை புரிந்து நாம் அனுபவிக்கணும். இப்படி நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது என்னாகும்? தலைவலி வரும், டென்ஷன் வரும். அப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம உடம்புலேருந்து அன்வான்ட் எனர்ஜி, தேவையில்லாத சக்தி வெளியேறுது வெளியேறுது. சில பேர் கோயிலுக்கு போன உடனே அங்கே போன உடனே த குடும்ப கவலை, கஷ்டம், பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், பையன் சரியில்லை, சேர்வை சேர்க்கா, வீட்டுக்காரர் ஒழுக்கம் இல்லாமல் எங்கெங்கேயோ போகிறாரு, பணத்தை சம்பாதிக்கிறாரு, எங்கே கொண்டு போய் கொடுக்குறாருன்னே தெரியல, இப்படின்னு பல வகையான குமுறல்கள்லாம் இருக்கிறத கண்ணால் பார்க்க முடியுது. இவ என்ன செய்வா பாவம், அங்கே போய் அங்கே தாயும் தந்தையுமா இருக்கிற இறைவனை பார்த்து மாரியம்மா காளியம்மாம்பா அம்மான்னு கூப்பிடுவா, சிவன்ட்ட அப்பான்னு கூப்பிடுவா, பெருமாள் கோயிலுக்கு போவாள். கோயிலில் போய் உக்காந்து அவளுக்கு திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தானையா துணை, அந்த தெய்வீக ஆற்றலை அங்கே முன்னால் போய் உக்காந்துட்டு அதவே உத்து பார்ப்பா. அவளையும் அறியாமல் அவளுடைய உடல், மனம், சித்தம், ஆன்மா எல்லாம் ஒன்று சேர்ந்து கடவுளுடைய உருவத்துக்குள்ளர கருவறைக்குள்ளர போகும்போது அங்கிருந்து ஒரு சக்தி இவளுக்குள் ஈர்க்கப்பட்டு இவகிட்ட இருக்கிற வேண்டாதெல்லாம் வெளியேறும். அப்போ பிரார்த்தனையின் காரணமாக, ஆழமான பக்தியின் காரணமாக இறைவனுக்கும் இவளுக்கும் உள்ள பாண்டிங், ஒரு பிணைப்பு, இந்த அந்த பேராற்றல் இவளுக்குள்ளே உள்ளே வந்த உடனே என்ன செய்யும்? உடல் இயக்கம் நல்லாயிருக்கும். அப்போ தன்னையே அறியாமல் ஆனந்தத்தில் அவள் அப்படியே அழுக ஆரம்பிச்சுக்கும். அழுகிறா. அழுதால் தொலையும், மாணிக்க வாசகர் சொல்கிறார். அழுதால் பெறலாம் சொல்கிறார். அப்போ அழுதவனுக்கு அவமானம் போயிடுச்சு, கவலை இல்லை. அப்போ ஒருத்தனுக்கு துக்கத்தில் இருக்கான்னா அவன் அழுதுட்டான்னா அவனுக்கு நோய் வராது. இறைவன் முன் அழுவதினால் நம்முடைய வினைகள் அங்கே வெதும்பி ஓடிவிடும். நமக்கு ஒரு ஜென்மத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு ஜென்மத்துக்கே அம்மாவும் அப்பாவுமா இருக்கிறவங்க நம்மளை எவ்வளவு பாதுகாத்துக்கிறாங்க. இப்போ ஜென்ம ஜென்மத்துக்கும் அம்மையும் அப்பனுமாக இருக்கக்கூடிய ஆண்டவன் பாதுகாக்க மாட்டானா? இறைவனுக்கு தெரியும் நம்முடைய கவலைகளை போக்கக்கூடிய இடம் கோவில், நோய்களை போக்கக்கூடிய இடம் கோவில், வறுமையை போக்கக்கூடிய இடம் கோவில். அப்போ கோவிலில் ஏழு பிரகாரத்துக்குள்ளார உள்ள நுழைஞ்சு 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 போய் ஒவ்வொரு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகுது. மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் நிரம்ப கிடைக்குது. மூளையின் இரத்த ஓட்டம் அதிகமாகும் பொழுது என்ன ஆகுது? கொட்டாவி வருது. மூளைக்கு போகக்கூடிய சக்தி போகும் பொழுது பீனியல் சுரப்பின்னு ஒன்று சுரப்பி இருக்குது. வீடுகளில் வாஸ்துபடி அதிக பிராணனை ஒரு மனிதனுடைய உடம்பில் இழுக்கக்கூடிய ஆற்றல் அவனுடைய மூளைக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதனால் இருதயத்திற்கும் மூளைக்கும் அந்த சக்தி தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கணும். அது கோவிலில் கொட்டி கிடக்கு, அதை போய் அள்ளி கொண்டு வரணும். கோவிலில் இப்படி போகும்போது பிரகாரத்தெல்லாம் சுற்றும் பொழுது வேண்டாத வினை குப்பையெல்லாம் சட்டையெல்லாம் கலண்டு கலண்டு போகுது. தீய சக்தி, பொறாமை பார்வை அப்படிலாம் வருது அப்படின்னா கோயிலுக்கு போனால் சரியாக இருக்கும். அந்த காலத்தில் கோவிலே இருக்க வச்சுருக்காங்க. கோயில் தெப்பக்குளத்தில் குளிக்க வச்சாங்க. இப்போ அப்படி யாரும் இல்லை. அழுகை வருவதற்கு காரணம் உங்கள் தரித்திரம் தொலைகிறது. கொட்டாவி வருவதற்கு காரணம் உங்களிடத்தில் சக்தி அதிகரிக்கிறது. காரணமே இல்லாமல் இறைவன் நம்மை பற்றி கொண்டு விட்டான் என்பதுதான் அதன் அர்த்தம். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளி குறைந்து இறைவனுடைய அருள் நம் உடம்புக்குள் வரும் பொழுது அந்த சக்தி, அதை அறிவியலை காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்கிறோம். கோவிலில் இருக்கிற மங்கள ஒளி, நாதஸ்வர ஒளி, தமிழ் ஒளி, வேத மந்திரங்கள், பூக்கள், அங்கே இருக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், அலங்காரங்கள், கோவில் மணி ஓசை, தீபாராதனை எல்லாம் ஒன்று சேர்ந்து உடம்பில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை கொடுத்து மனிதனை உற்சாகத்தோடு, ஆனந்தத்தோடு, ஐஸ்வர்யத்தோடு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான செயலை கோயிலுக்குள் நடக்கும் பொழுது ஆற்றல் பெறுகிறது, அறிவு விளைகின்றது, ஞானம் உதிக்கின்றது, நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சமயோஜித புத்தி அங்கு கிடைக்கிறது. ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்வி வரும். இதை விட ஒரு பிரச்சனை இருக்குது, கடன் அடையணும், பையன் படிக்கலைன்னா கோவில் கர்ப்ப கிரகத்தை சுற்றி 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 இருபத்தி ஒரு சுற்று சுற்று, நூற்றி எட்டு சுற்று சுற்று, நாலு சுற்று சுற்று சுற்றும் பொழுது மூல சக்தியை வைத்து கொண்டு நாம் சுற்றி வருகின்ற பொழுது நம் உடம்பிலிருந்து ஒரு டைனமோ சக்தியானது பரவுகிறது. அதன் மூலமாக நமக்கு மூளையின் பலம் அதிகரிக்கப்பட்டு நாம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தைரியம், மன நம்பிக்கை, இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால் அழுகை வருதுன்னா இறைவன் உங்களோட பேசுகிறாருன்னு அர்த்தம். கொட்டாய் வருதுன்னா உங்களுக்கு உங்களை மீறி தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். சில அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கொட்டாய் வரும்.
அருள்வாக்கு சொல்கிறதுக்கு முன்னால் ஒருத்தர் சாமி வருது ஆட போகிறாங்கன்னா இன்னொருத்தர் கொட்டாய் வரும். அப்போ சாமி வந்தவங்களுக்கு உண்மையான சாமி வந்திருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பேராற்றல் உள்ளே நுழைந்திருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படி இறைவனை நம் வீடுகளில் பெற முடியாத ஒரு விஷயத்தை கோயிலுக்கு போகலாம். சரி, கோயிலுக்கு போனால் பூ கொடுக்குறாங்க, மாலை கொடுக்குறாங்க, விபூதி குங்குமம், அதை கொண்டு அந்த வீட்டினுடைய எந்த பிரச்சனை இருக்கோ, எங்கே ஒலட்டுதோ அந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது வீடு முழுவதும் பரவும். காய்ந்த துளசி, அருகம்புல், வில்வ இலைகளை அரைத்து பவுடராக்கி சாம்பிராணி ஆட்டம் போட்டாலும் அந்த தெய்வ ஆற்றல் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும். அன்பர்களே, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உங்களுக்கு யாருக்காவது வீடு வாஸ்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஐயாவோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.